அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். அகிலத்தின் அன்புக்கினிய சொந்தங்கள் அனைவருக்கும் இதயங்கனிந்த இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சியும் அமைதியும் ஆனந்தமும் இறையருளும் எங்கும் பரவ வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொளிக்குள் செல்லலாம். அல்-அக்ஸா மசூதியில் அதிகளவான மக்கள் நோன்பு பெருநாள் ரம்லான் தினத்தில் கூடியிருந்தாலும் கூட அங்கே இருக்கும் மக்களின் மனதில் ஒரு துயரம் மிகுந்த ரம்லானாக இந்த ரமலான் காணப்படுகின்றது. அல்-அக்ஸா மசூதியில் அடக்கப்பட்ட பெருநாள் கடந்த ஆண்டுகளை விட இது மிகவும் அமைதியான அடக்கமான ஒரு பெருநாளாக காணப்படுகின்றது. காசாவின் நிலைமையை பலர் பார்க்கின்ற பொழுது அவர்கள் மிகுந்த கவலையோடு இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் கொண்டாட விரும்பும் விதத்தை அது பாதிப்பதாக தெரிகின்றது. அவர்கள் ஈத் பண்டிகையை சாதாரணமாக கொண்டாடுவது போல் மகிழ்ச்சியாக கொண்டாடவில்லை என்பது இம்முறை தெளிவாக தெரிகின்றது. மேலும் ரமலானிலும் போர் நிறுத்தமில்லை. ரமலான் போர் நிறுத்தம், புனித மாதத்திற்கான போர் நிறுத்தம் இருக்க வேண்டும், இருக்கலாம், இருக்கும் என அனைவரும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது நடக்கவில்லை. புனித மாதம் தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. இன்று இங்கே அதிக எண்ணிக்கையிலான மக்கள் வந்தாலும் கூட அவர்களுடைய முகங்களில் அதீத மகிழ்ச்சியை காண முடியவில்லை என அங்கிருக்கும் அல் ஜசீரா நிருபர் நேரடி களமுனையிலிருந்து செய்திகளை தெரிவித்திருக்கின்றார். காசா மக்களினுடைய கொடும் துன்பம் காரணமாக அவர்களுடைய மனங்களில் துயரம் நிறைந்திருப்பதாக பலரும் தங்களுடைய நேரடி வாக்குமூலத்தை தெரிவித்துள்ளார்கள். துக்கத்தால் நிறைந்த இதயங்களுடன் ஈகை வரவேற்கின்றது என யுஎன்ஆர்டபிள்யூஏ அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் பாலஸ்தீன தூதுவர் ஆலயம் தெரிவித்திருக்கின்றது. யுஎன்ஆர்டபிள்யூஏ சமூக ஊடகங்களில் அமைதியான மற்றும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஈத் அல் பிதிர் என வாழ்த்தியுள்ளது. காசா, மேற்கு கரை மற்றும் பிராந்தியம் முழுவதிலும் மோதல்கள், இடம்பெயர்வுகள், அகதி வாழ்க்கை மற்றும் அச்சங்களை எதிர்கொள்பவர்களுக்கு என்ன நடக்கின்றது என்பதை நாங்கள் எங்கள் இதயங்கள் சோகத்தால் நிரம்பியிருக்கின்றது. ஈதுல் பித்ரை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பதில் நிறுவப்பட்ட யுஎன்ஆர்டபிள்யூஏ ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை, காசா பகுதி, சிரியா, லெபனான் மற்றும் ஜோர்டான் முழுவதும் ஆறு மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீன அகதிகளுக்கு சேவைகளை வழங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பாக காணப்படுகின்றது. ஏஜென்சியின் பதிமூன்றாயிரம் ஊழியர்களில் பலர் பாலஸ்தீனர்களாக இருக்கும் சூழ்நிலையில் இந்த காசா யுத்தத்தில் பல யுஎன்ஆர்டபிள்யூஏனுடைய ஊழியர்கள், பணியாளர்கள், முக்கிய அதிகாரிகள் கூட இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதல் மற்றும் குண்டுவீச்சுக்களில் பலியாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. கான்யூனிஸ் பகுதியின் பெருமளவான பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய இராணுவம் வெளியேறிய சூழ்நிலையில் அந்த பகுதிகளை மீண்டும் கட்டுப்பாட்டுக்குள் ஹமாஸ் கொண்டு வரத் தொடங்கியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. கான்ஜூனிஸின் பெருமளவான பகுதியில் இருந்து இஸ்ரேல் இராணுவம் வெளியேறிய சூழ்நிலையில் ஹமாஸினுடைய சிறப்பு படைப்பிரிவுகள் மீண்டும் அந்த பிரதேசத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அதே போல நேற்றைய தினம் வடக்கு காசாவில் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது சுரங்கப்பாதையிலிருந்து வெளியே வந்த ஹமாஸ் போராளிகள் நடத்திய மிக கடுமையான தாக்குதலில் ஆறுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டதுடன் பலர் காயப்படுத்தப்பட்டுள்ளார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. சுரங்கப்பாதைகளில் பல தங்களால் அழிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் குறிப்பிட்டாலும் கூட ஹமாஸினுடைய பெருமளவான சுரங்கங்கள் இன்னும் இயங்கு நிலையில் இருப்பதும் சுரங்கங்களிலிருந்து அவ்வப்போது வெளியே வந்த ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருப்பதும் ஹமாஸின் சுரங்க வலய அமைப்பு அங்கே பெருமளவான இடங்களில் வழமை போன்று செயற்படுகின்றது என்பதை தெளிவாக காட்டுவதாக சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். கிஸ்புல்லா நேற்று நடத்திய மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலிய மெர்காவா தொட்டியை குறிவைக்கும் காட்சிகளை அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். ஈரானிய தயாரிப்பான அல்மாஷ் வழிகாட்டும் ஏவுகணைகளை நேற்று அதிகமாக பயன்படுத்தி கிஸ்புல்லா மிகப்பெரிய தாக்குதலை வடக்கு இஸ்ரேலுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். இதில் கண்காணிப்பு மையங்கள் மற்றும் கண்காணிப்பு சாதனங்கள் பல இஸ்ரேலிய சாதனங்கள் அளிக்கப்பட்டதுடன் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மெர்காவா தொட்டிகள் இரண்டு முற்றாக அளிக்கப்பட்டதாக கிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்ல, இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது நடத்தப்பட்ட தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு குறிப்பிடத்தக்க உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருப்பதாக கிஸ்புல்லா வெளியிட்டிருக்கக்கூடிய பிந்தைய கள நிலவரம் தொடர்பான அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் சில பகுதிகளில் வான்வெளி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக ஈரானிய இராணுவம் அறிவித்துள்ளது. ஈரானிய புரட்சிகர காவலர் படை ஒரு புதிய பாலிஸ்டிக் ஏவுகணை வான் பாதுகாப்பு அமைப்பை சோதிக்கப் போவதான அறிவிப்பின் காரணமாக இந்த வான்வெளி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஏவுகணை ஹோம் நகரில் உள்ள ஏவுகணை தளத்திலிருந்து ஏவப்பட்டு மத்திய பாலைவனத்தில் உள்ள புதிய பாதுகாப்பு அமைப்பால் இடைமறிக்கப்படும் எனவும் ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை ரமலான் முடிவடைந்த பின்னர் நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் அதற்கு பரீட்சார்த்தமாக இந்த புதிய ஏவுகணைகளை ஏவி பரிசோதனை செய்வதற்கும் ஈரான் தாக்குதல் நடத்தினால் மீண்டும் மறுதாக்குதலை இஸ்ரேல் ஈரானுக்குள் நடத்தும் வாய்ப்புகள் இருப்பதால் ஈரான் ஏவுகணைகள் ஏவப்பட்டால் அவற்றை இடைமறிப்பதற்குரிய வான் பாதுகாப்பு சாதனங்கள் மறைக்கப்படும் பயிற்சிகளும் ஈரானினால் செய்து வரப்படுவதான செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி இன்றைய தினம் வெளியிட்டிருக்கக்கூடிய ரமலான் சிறப்புரையில் இஸ்ரேல் நிச்சயமாக தண்டனைக்கு உட்படும் என்று தெரிவித்துள்ளார். ரம்லானின் முடிவை குறிக்கும் உரையில் ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி மீண்டும் இஸ்ரேல் குறித்து முக்கியமான விடயங்களை தெரிவித்துள்ளார். ஏப்ரல் முதலாம் தேதியன்று டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகத்தின் மீது குண்டுவீச்சுக்கு பதிலடி கொடுக்க அரசு நிச்சயமாக பதிலடி கொடுக்கும் என்றும் இதற்கான தயார்படுத்தல்களை ஈரானிய இராணுவம் மேற்கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பிராந்திய எதிரிகளுடனான இஸ்ரேலிய போரின் ஒரு பெரிய விரிவாக்கத்தில் சந்தேகத்துக்குரிய இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஏப்ரல் முதலாம் தேதியன்று சிரிய தலைநகரில் உள்ள டமாஸ்கஸில் ஈரானிய தூதரகத்தின் மீது குண்டுவீச்சை நடத்தியிருந்தார்கள். இதில் இரண்டு ஈரானிய உயர்மட்ட ஜெனரல்கள் உட்பட ஏழு புரட்சிகர காவல் படையினர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் தீய ஆட்சி தவறு செய்திருக்கின்றார்கள், இனப்படுகொலையாளர்கள் மீண்டும் பெருந்தவறை செய்திருக்கின்றார்கள், இது தண்டிக்கப்பட வேண்டும், அது கண்டிப்பாக நடக்கும் என ஈத் அல் பித்ரின் தொடக்க உரையிலே அல் கமேனி தெரிவித்திருப்பதுடன் எத்தகைய நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் கூட பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவு கொடுத்தும் ஈரானிய நிலைப்பாட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை எனவும் சுதந்திர பாலஸ்தீனம் அமைக்கப்படும் வரை ஈரான் தொடர்ச்சியாக பாலஸ்தீனத்துக்கு பின்னணியாக நிற்கும் என்று அயதுல்லா அல் கமேனி தன்னுடைய ரம்லான் சிறப்புரையில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய இராணுவ நிலைகள் மற்றும் எண்ணெய் துறைமுகங்கள் மீது ஈராக்கிய இயக்கம் கடுமையான ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அதேபோல ஈலாட் துறைமுகத்தை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல்களும் நேரடியாக நடத்தப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. ஈராக்கிலிருந்து இந்த ட்ரோன்கள் நேரடியாக ஈலாட்டை குறிவைத்து ஏவப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவமும் தெரிவித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை ஈராக்கில் செயற்படக்கூடிய இஸ்லாமிய இயக்கம் செய்திருக்கலாம் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் இந்த தாக்குதலை அடுத்து ஈரான் பின்னணியில் தான் இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதாகவும் இதற்கு தாங்கள் பதிலடி கொடுப்போம் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இருந்த போதிலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவும் இத்தகைய ட்ரோன் தாக்குதல்கள் ஈராக்கிய இயக்கத்தால் இஸ்ரேல் மீது நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அரிசோனாவில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்களால் நான்சி பெலோசி தாக்கப்பட்டுள்ளார். அமெரிக்க பிரதிநிதிகள் சபையின் முன்னாள் சபாநாயகர் நான்சி பெலோசி அரிசோனா மாநில பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்வில் பாலஸ்தீன ஆதரவாளர்களால் தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட ஒரு வீடியோ பதிவில் ஒரு நபர் நிகழ்வை குறுக்கிட்டு பெலோசியை கத்தினார். நான்சி பெலோசி, நீங்கள் இனப்படுகொலைக்கு உடந்தையாக இருக்கின்றீர்கள். பதினையாயிரம் பாலஸ்தீன குழந்தைகளின் ரத்தம் உங்கள் கைகளில் உள்ளது என அவர் உரக்க கூறினார். பராக் ஒபாமாவின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களுக்கான முன்னாள் தலைமை வியூகவாதியான டேவிட் ஆக்சல்ரோடுடன் பணியில் ஜனநாயகம் கலந்துரையாடலில் பங்கேற்க பெலோசி திங்களன்று பல்கலைக்கழகத்துக்கு சென்றபோது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மொத்தத்தில் ஐந்து எதிர்ப்பாளர்கள் நான்சி பெலோசி மீது தாக்குதலை மேற்கொண்டு மிக கடுமையான முறையில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்பியதாகவும் பின்னர் பாதுகாப்பு தரப்பினரால் இவர்கள் அகற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் பாலஸ்தீன ஆதரவாளர்களால் நான்சி பெலோசி தாக்கப்பட்ட விவகாரம் இந்த சம்பவம் நிகழ்விலும் மற்றும் அமெரிக்காவிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவை தற்போது வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.